இந்த எட்டு கனவுகள் வந்துச்சுன்னா நீங்கள் பணக்காரராக போகிறது உறுதிங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒவ்வொருவருக்குமே பணக்காரராக வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நீங்கள் கோடீஸ்வரர் ஆக வேணும் அப்படின்னு விரும்புகிறீங்களா? அப்படின்னா அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கணும். அதுவுமே நமக்கு அதிர்ஷ்டத்தோட ஆதரவு கிடைக்கும். காலகட்டத்தில் இப்படி கடினமாக உழைச்சிங்கன்னா நிச்சயமாக அதற்கான நல்ல பலன்களை உடனே கண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்க்கலாங்க. அதை உணர்த்தும் வகையில் இயற்கையானது நமக்கு ஒரு சில கனவுகளை நமக்கு வர வைக்குங்க. அதாவது அந்த கனவுகளை நீங்கள் கவனித்து அப்போது கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்பானது வாழ்க்கையை வாழலாங்க. இதுவரை நீங்கள் உங்கள் கனவுகளுக்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா இனிமேலாவது புரிந்து கொள்ள முயலுங்க. கனவுகள் நம் இதயத்தோட ஆழ் மனதோடையும் ஆழமான தொடர்பை கொண்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பணக்காரராக விரும்புகிறவரா அப்படின்னா உங்கள் கனவுல நீங்கள் ஒரு சிலரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களை தேடி பெரிய அளவில் பணம் வரப்போகுது, நீங்கள் செல்வந்தராக போகிறீங்க, அதற்கான காலம் நெருங்கிவிட்டது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணிங்க. நீருக்கும் பணத்துக்கும் ஆழமான தொடர்பு உள்ளதாக நம்பப்படுது. இவ்விரண்டுமே ஒரே தன்மையை கொண்டது. உங்கள் கனவுல கனமழை பெய்தாலோ அல்லது கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பதை கண்டாலோ விரைவில் எங்கிருந்தோ பணம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆறு, கடல், நீரில் நீந்துவது போல் கனவு கண்டீங்கன்னா அது அதிர்ஷ்டம், செல்வத்தோட அடையாளமாக கருதப்படுது. அதனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உழைப்பை இன்னும் அதிகமாக எஃபெக்ட் போடுங்க. உங்களுடைய தொழிலில் நேர்மையாக இருங்க. அதுக்கான பரிசு அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிறங்க. அமைதி மற்றும் செழிப்போட தொடர்புடையது. கனவுல ஒருவர் வெள்ளை நிற பூக்கள், வெள்ளை நிற ஆடைகள், பனியால் சூழப்பட்ட மலைகள், இல்லைன்னா வெள்ளை நிற கோவில்கள், இந்த மாதிரி வந்து வெள்ளை நிறத்தில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா செல்வத்தோட அடையாளம் இதுங்க. எந்த ஒரு வெள்ளை நிற பொருட்களை பார்த்தாலும் அது செல்வ செழிப்பை கொண்டு வருவதாக நம்பப்படுதுங்க. அதனால இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது உங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ விதவை பெண்கள் வந்து வெள்ளை நிறத்தில் ஆடை அணிஞ்சிட்டு வர மாதிரி கனவுல வந்தால் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை உணர்த்தக்கூடியதுக்கு தான் அந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கனவுல பழங்கள் வந்து நிறையா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த மாதிரினா பழங்கள் நிறைய மரத்தில் இருக்கிற மாதிரி பார்த்தாலோ, இல்லைன்னா இந்த ஆப்பிள், நெல்லிக்காய், முந்திரி பழம் இந்த மாதிரி பழங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலோ உங்களை தேடி பணம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் வாழைப்பழத்தை காண்பது அசுபமாக கருதப்படுதுங்க. சில நேரங்களில் இது மோசமான நோயினால் பாதிக்கப்பட போவதை குறிக்கும். அதனால நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்குமே அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கு கூட அர்த்தம் இருக்குது. அதனால் வாழைப்பழத்தை கனவுல கண்டீங்கன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுவே இப்போ நான் சொன்ன மாதிரி ஆப்பிள், நெல்லிக்காய், மாம்பழம், முந்திரி பழம் இந்த மாதிரி வந்து ஒரு தோட்டத்தையோ அல்லது அது மரத்தில் நல்லா காய்ச்சி தொங்குற மாதிரியோ அதை நீங்கள் பறிக்கிற மாதிரியோ கனவு கண்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது அதிகமாக வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து பூக்கள்ங்க. உங்கள் கனவுல வெள்ளை இல்லைன்னா சிவப்பு நிற தாமரை, நந்தியாவட்டை பூ, சம்மங்கி, மல்லிகை பூ, நாசேகர் பூவு, செம்மயிர் கொன்றை பூ இந்த மாதிரி பூக்களை கனவுல காண்பது மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த வகையான பூக்கள் கனவுல வந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பணம் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே மாதிரி லட்சுமி தேவி உங்கள் அதிர்ஷ்ட கதவை திறந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அதுக்கான வேலைகளை நீங்கள் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. இதுவே உங்கள் கனவுல விலங்குகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் கனவுல விலங்குகள் வருது அப்படின்னா ஒரு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதுலேயுமே யானை, மாடு, குதிரை, எருமை, தேள், திமிங்கிலம், வெள்ளை நிற பாம்பு, குரங்கு, ஆமை, மானு இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கி விட்டது என்பதை குறிக்கக்கூடியதுக்கு தான் ஒருவருடைய கனவுல இந்த மாதிரி வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேனி உங்கள் கனவுல வந்துச்சுன்னா அது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. இந்த விலங்குகளை கனவுல காண்பவரவங்க லட்சுமி தேவியோட அருள்னால அபரிமிதமான செல்வத்தை பெற போகிறாங்கன்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இந்த குரங்கு இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, குரங்கு வந்து உங்களை கடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படும்னு அர்த்தம். அதுவே குரங்கு நார்மலாக உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா நல்லது வரும். தேனி வந்து கொட்டுற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா பொருளாதார பிரச்சனை ஏற்படும். நார்மலாக தேனி கூட்டம் வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கினத்துக்கும் அது வரக்கூடியதை பொறுத்து மாறும். இப்போ தேள் கனவுல வந்துச்சுன்னா நல்லது. அதே அந்த தேள் வந்து கொட்டுற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த தேள் அப்படின்னு கொட்டுறதுங்கும்போது நீங்கள் என் ஒருத்தரை வந்து பண விஷயத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கள முழுமையாக நம்பிட்டுருக்கீங்கன்னா அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. இதே வந்து தானியங்கள் வந்து கனவுல வந்தால், அதாவது ஒருவரோட தங்கள் கனவுல தானியங்கள், அதாவது கோதுமை இந்த மாதிரியான கனவுல கண்டால் அது அந்த நபரோட அதிர்ஷ்ட கதவை விரைவில் திறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த கனவுல காண்பறவங்க கையில் பணம் வந்து அதிகமாக புரள தொடங்கும் அப்படின்றது அர்த்தங்க. அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு தேவையானதை சரியான முறையில் சேவிங்ஸு இதெல்லாம் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனங்க. அதே மாதிரி ஒருவரோட கனவுல வந்து பார்த்திங்கன்னா நீர் நிரம்பிய பாத்திரம் வருது அப்படின்னாலும் அது அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை குறிக்குதுங்க. அதுவுமே மண் பாத்திரங்களை கனவுல காண்பது இன்னமுமே நல்ல இப்படியான கனவை காண்றவங்க ஏராளமான செல்வத்தை பெறுவதோடு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே உங்களுடைய கனவுல மூதாதையர்கள், அதாவது கனவுல மூதாதையர்கள் வந்தாங்கன்னா அது அவங்களோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதுவுமே கனவுல கோவில், சங்கு, சிவலிங்கம், மெழுகுவர்த்தி, ம மணி, முழு நிலவு இந்த மாதிரி வரதுங்கிறது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. இது அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாக பார்க்கப்படுதுங்க. தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல வந்து என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான mobile number இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளையுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுட்ருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள்.
நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
மாலை, அதாவது இரவு நேரத்தில் ஆறு டு எட்டரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பழிச்சிருங்க. அதுவே வந்து இரவு நேரத்தில் எட்டரை டு பத்தரை மணிக்குள்ளே கண்ட கனவு மூணு மாதத்தில் பழிச்சிரும். இரவு பத்தரை டு ஒன்றரை மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பழிச்சிரும். இரவு ஒன்றரை மணியிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு பத்து நாட்களில் பழிச்சிரும். விடிய காலை மூன்றையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பழிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.